போர்க்காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளால் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களை தெற்கின் பாதாள உலக உறுப்பினர்கள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுக்கு வாடகைக்கு வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களை தொன்னூறு நாட்கள் காவலில் வைக்க கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன அனுமதி வழங்கினார். ஜூலை இருபத்தி ஓராம் திகதி அன்று கிரிபத்கொடை போலீசாரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரால் வெளிப்படுத்தப்பட்ட தகவலின் அடிப்படையில் டி ஐம்பத்து ஆறு ரக தாக்குதல் துப்பாக்கி முப்பது தோட்டாக்களுடன் மூன்று சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டதாக பயங்கரவாத விசாரணை பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியை வவுனியாவிலிருந்து கொழும்பு பகுதிக்கு கொண்டு சென்று குற்றத்தை செய்வதற்காக அதனை மூன்றாம் தரப்பினரிடம் ஒப்படைத்து பின்னர் அதை வவுனியாவிற்கு திருப்பி அனுப்பும் திட்டங்கள் தமது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக பயங்கரவாத விசாரணை பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். விசாரணையின் போது பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் வவுனியா குற்றப்பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு முக்கிய சந்தேக நபருடன் நெருங்கிய தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்தது. அவர்கள் செட்டிக்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நேரியகுளம் பகுதியில் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களின் வீடு மற்றும் தோட்டத்திற்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களையும் போலீசார் பறிமுதல் செய்ததாக விசாரணையாளர்கள் நீதிமன்றில் தெரிவித்தனர். இந்த நிலையில் தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்து ஆயுதங்கள் தெற்கில் குற்றங்களை செய்வதற்காக சேமித்து வைக்கப்பட்டிருந்தனவா அல்லது பணத்திற்காக பாதாள உலக குழு மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுக்கு வாடகைக்கு விடப்பட்டதா என்பதை தீர்மானிக்க விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக போலீஸ் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர்.